எல்லாருக்கும் வணக்கம். இந்த வெண்டைக்காய் காரக்குழம்பு வைக்க போகிறேன். அதுக்கு நல்லெண்ணெய் ஊற்றிக்கிடுவோம். ஃபஸ்ட்டு நல்லா பிஞ்சு வெண்டைக்காயை எடுத்து நல்லா கழுவி நல்லா துணியில் தொடச்சி கட் பண்ணி வச்சுருக்கேன். இது இந்த எண்ணெயில் ஃபஸ்ட்டு வதக்கிக்கிடுவோம். இந்த அளவுக்கு நல்லா வெண்டைக்காயை வதக்கிட்டோம்னா குழம்புல அப்படியே வழுவழுப்பு தன்மை இருக்காது. ஃபஸ்ட்டு நல்லா வெண்டைக்காயை நல்லா வதக்கிடணும். அப்படியே எண்ணெய்க்கு எண்ணெயிலே வதக்கிடணும். நல்லா பச்சை இல்லாமல் நல்லா வதங்கிருச்சு. இதை அப்படியே வேறு பாத்திரத்தில் மாற்றிக்கிடுவோம். அதே பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றிக்கிடுவோம். ஒரு பெரிய வெங்காயம் நறுக்கி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை போட்டுக்கிடுவோம். இஞ்சி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை போட்டுக்கிடுவோம். இஞ்சி போடுங்க, டேஸ்ட்டாக இருக்கும் நல்லா குழம்பு. தக்காளி பழம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கிடுவோம். நல்லா வதங்கட்டும். கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கிடுவோம். அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி போட்டுக்கிடுவோம். இதை அப்படியே ஆறட்டும், மிக்சியில் அரைச்சிக்கிடுவோம். பாருங்கள், குழம்பு தாளிச்சிக்கிடுவோம். நல்லெண்ணெய் தான் நல்லாயிருக்கும், நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். கடுகு உளுந்தம் பருப்பு போட்டுக்கிடுவோம். வெந்தயம் போட்டுக்கணும், வெந்தயம் போட்டால் தான் நல்லாயிருக்கும். காஞ்ச மிளகா ஒரு மூணு கிள்ளி வச்சுருக்கேன், அதை போட்டுக்கிடுவோம். கருவேப்பிலை போட்டுக்கிடுவோம். ஒரு பத்து பூண்டு உரித்து வச்சுருக்கேன், அதை போட்டுக்கிடுவோம். பத்து சின்ன வெங்காயம் உரித்து வச்சுருக்கேன், அதை போட்டுக்கிடுவோம். இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இந்த வெங்காயம் தக்காளி அரைச்சிட்டு வந்துட்டேன், மிக்சியில் ஊற்றிக்கிடுவோம். இது நல்லா வேகட்டும், வத்தட்டும் அப்படின்னு பாருங்க. இந்த அளவுக்கு தக்காளி வெங்காயம் வத்திருச்சு. இப்போ பெருங்காயத்தூள் கொஞ்சம் போட்டுக்கிடுவோம். மல்லித்தூள் மல்லித்தூள் ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கிடுவோம். தனி மிளகாத்தூள் ஒரு ரெண்டு ஸ்பூனு. நீங்கள் காரம் கம்மியாகனா குறைச்சி போட்டுக்கோங்க. வெண்டைக்காயை போட்டுக்கிடுவோம். இது அப்படியே ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வேகட்டும், இந்த மசாலே வேகட்டும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வெந்து வந்துருச்சு. கொஞ்சம் மல்லி இலை போட்டுக்கிடுவோம். ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவு புளி கரைச்சி வச்சுருக்கேன், அதை ஊற்றிக்கிடுவோம். நல்லா கலந்து விட்ருவோம் அப்படி. அவ்வளோதான். குழம்பு நல்லா ஒரு பத்து நிமிஷம் நல்லா கொதித்து வத்தட்டும். அப்படியே ஒரு மூடி போட்டு வச்சுருவோம், வத்தட்டும் நல்லா குழம்பு. ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. பாருங்கள் குழம்பு எப்படி இருக்குன்னு. அப்படியே ஜம்முன்னு நல்லெண்ணெய் வாடையும் மல்லி இலை வாடையும் இஞ்சியும் போடுங்க, அருமையாக மணம் ஜம்முன்னு இருக்கும். பார்க்கவே சாப்பிடணும் போல் இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி நீங்கள் செய்யுங்க, சாப்பிட அருமையாக இருக்கும். இப்போ அடுப்பு அமர்த்திடுவோம்.
செஞ்சுட்டு கமெண்ட்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.